Hello guys, welcome back to Charu Mami's Kitchen. நான் வந்து அவங்க பொண்ணு பேசுகிறேன். இன்னைக்கு ரெசிபி நான் பண்ண போகிறேன். ஸோ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஈஸியான பாலக் பன்னீர் ரெசிபி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆல்சோ என்னோட தமிழ் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்க. ஸோ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சாஸ் பேன் தேவைப்படும். சாஸ் பேனில் வந்து நம்ம கொஞ்சம் வாட்டர் ஊற்றிக்கணும். கடாயில் தண்ணி ஊற்றினாச்சு. இப்போ வந்து ஆன் பண்ணி அது பாயில் ஆகிற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் அதை நல்லா பாயில் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இது வேணும்னா மூடி கூட வச்சுக்கலாம், பாயில் சீக்கிரமாக ஆகும். தண்ணி கொஞ்சம் பாயில் ஆனதையும் வாஷ்டு பாலக் லீவ்ஸ் வந்து இதுக்குள்ளே போடணும். இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் அது ஃபுல்லாக முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கணும். இது வந்து ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணணும். ரொம்ப குக் பண்ணேன்னா அந்த கலர் கொஞ்சம் வந்து டார்க் ஆகிடும். அப்புறம் நம்ம பாலக் பன்னீரோட கலர் ரொம்ப டார்க்காக நல்லா நல்லா இருக்காது பார்க்க. ஸோ அது வந்து ஒரு 2 மினிட்ஸ் லைட்டாக குக் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இது ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சாச்சு. ரொம்ப கொதிக்க விட்டோம்னா பிளாக் லைக் டார்க் க்ரீன் ஆயிடும். அதனால அந்த அளவுக்கு விடக்கூடாது. கொஞ்சம் சுட்டோனையும் இதை எடுத்து நம்ம வாட்டர் ட்ரெயின் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து ஏன் இப்படி குக் பண்ணுறோம்னா, நம்ம பாலக் பன்னீர் அப்படியே பாலக் குக் பண்ணாமல் போட்டு அரைச்சா ரொம்ப ரா டேஸ்ட் வரும். அதனால கொஞ்சம் குக் பண்ணணும் இதை. ஸோ இப்போ வந்து இது குக் ஆகிடுது. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு ட்ரெயின் பண்ணி வச்சுக்கணும். தண்ணியை இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது வந்து நான் இப்போ ட்ரெயின் பண்ணி அதில் கொஞ்சம் கோல்டு வாட்டர் ஊற்றி வச்சுருக்கேன், ஓவர் குக் ஆகாமல் இருக்க. இப்போ வந்து அதே பேனில் நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கணும். இந்த ஆயில் ஹீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ஆயில் ஹீட் ஆகிடுது. ஆயில் ஹீட் ஆன அப்புறமா அதில் ஜீரா போட்டுக்கணும், ஒரு 1 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் 2 க்ரீன் சில்லிஸ், கொஞ்சம் ஜிஞ்சர், 1 இன்ச் ஜிஞ்சர் எடுத்திருக்கேன். அண்ட் ஒரு 10 to 12 garlic. வேணும்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கூட போட்டுக்கலாம், ஆனால் இவ்வளோ டேஸ்ட் வராது. ஸோ போட்டு கொஞ்ச நேரம் அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணணும். இதெல்லாம் நம்ம எப்படி மிக்சியில் அரைக்க போகிறோம், ஸோ கட் பண்ணணுங்கிற நெசசிட்டி இல்லை. இது கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனையும் ஒரு 2 ஆனியன்ஸ் ரஃப்லி சாப் அதை போட்டுக்கணும் உள்ள. ஆஸ் I said, நம்ம எப்படி அரைக்க போகிறோம், ஸோ அதை ஃபைன் சாப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ரஃப் சாப்பிங் பண்ணி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும்.
இது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்டிர் ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் மீடியமில் வச்சு 2 to 3 minutes fry பண்ணணும், அந்த ஆனியன் கலர் மாற வரைக்கும். ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. ஆனியனோட கலரெல்லாம் கோல்டன் ப்ரௌனில் ஆயிடுத்து. இப்போ நான் வந்து 4 ரஃப்லி சாப்ட் டொமேட்டோஸ் போட போகிறேன் அதுக்குள்ள. இது கொஞ்ச நேரத்துக்கு ஃப்ரை பண்ணணும். டொமேட்டோஸ்லாம் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு. வேணும்னா பேனை கவர் பண்ணி கூட குக் பண்ணலாம், ஆனால் நான் கவர் பண்ணாமல் குக் பண்ணுறேன். இது நம்ம குக் ஆகிடுதுன்னு எப்படி தெரியும்னா, டொமேட்டோட ஸ்கின்லாம் இப்படி பீல் ஆகும் நம்ம தொட்டாலே. ஸோ அப்படி ஆச்சுன்னா இது குக் ஆகிடுதுன்னு அர்த்தம். ஸோ இது வந்து குக் பண்ணிட்டு இருக்கோம் இன்னும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கின்னெல்லாம் ஈஸியாக பீல் ஆகி வருது. ஸோ இதை ஆஃப் பண்ணிட்டு இதை பிளெண்ட் கூலானதுக்கு அப்புறமா பிளெண்டரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். இதை அரைக்கிற போது இது கூடவே சேர்த்து நம்ம வச்சிருக்கிற பாலக்கையும் போட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணணும். ஒரு மீடியம் சைஸில் ஜாரில் வந்து நான் இப்போ பாயில் பண்ண பாலக் போட்டிருக்கேன். இதோடய இந்த ஆனியன் டொமேட்டோ வச்சிருக்கிறதும் இதை போட்டு பிளெண்ட் பண்ணணும். அந்த பாலக்கோடய இந்த நம்ம ஃப்ரை பண்ணதையும் போட்டிருக்கேன். இப்போ அதை கூலான விட்டு பிளெண்ட் பண்ணணும். இப்போ நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுட்டாச்சு. இதை சைடில் வச்சுப்போம், அப்புறம் தேவைப்படும். இப்போ திருப்பியும் பேனை ஹீட் பண்ணி கொஞ்சம் ஆயில் விட்டுக்கணும். ஆயில் ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆயில் ஹீட் ஆனோடனே அதில் turmeric powder, half tablespoon turmeric powder போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் தேவையான அளவு ரெட் சில்லி பவுடர். அதில் ஆல்ரெடி நம்ம 2 க்ரீன் சில்லிஸ் போட்டிருக்கோம், அதனால பார்த்து காரம் போட்டுக்கணும். ரெட் சில்லி பவுடருக்கு அப்புறம் கொரியாண்டர் பவுடர் போட்டுக்கணும். என்கிட்ட கொரியாண்டர் பவுடர் இல்லை, ஸோ நான் வந்து இடித்து வச்ச கொரியாண்டர் போட்டுக்கிறேன். இதுவும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கப்புறம் கியூமின் பவுடர், ஜீரா பவுடர் போட்டுக்கணும். இந்த மசாலாலாம் கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அதோட ஸ்மெல் வர வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணின அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் வந்து இதில் போட்டுக்கணும். பேஸ்ட் ஊற்றிட்டு அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கணும். கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்டிர் பண்ணிட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 2 to 3 minutes cook பண்ணோம் மீடியம் ஃப்ளேமில். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு லோ பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாயில் ஆகிட்டு இருக்கு. ஸோ எடுத்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணணும் கொஞ்சம்.
மிக்ஸ் பண்ணிட்டு இதில் ஃப்ரெஷ் கர்டு விடணும், இல்லை க்ரீம் கூட போட்டுக்கலாம். நான் வந்து கர்டு ஊற்றிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், புளிக்காமல், அப்போ தான் டேஸ்ட் ஆல்டர் பண்ணாது ஜாஸ்தி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கர்டு ஊற்றினப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம கரம் மசாலா போட்டுக்கணும். கரம் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் திருப்பியும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கரம் மசாலா போட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு சால்ட் போடணும். தேவையான அளவு சால்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விடணும். இது நல்லா கொதிச்ச அப்புறம் பன்னீர் க்யூப்ஸ் ஆட் பண்ணலாம். பன்னீர் க்யூப்ஸை ஆட் பண்ணிட்டு ஒரு தடவை ஸ்டிர் பண்ணி விடணும்.
ஸ்டிர் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு குக் பண்ணணும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில். 2 to 3 minutes ஆச்சு. இப்போ சிம் பண்ணிட்டு திறந்து பார்க்கலாம். நம்மளோட பாலக் பன்னீர் கிரேவி ரெடி. இப்போ கார்னிஷிங்க்கு ஒரு ஹேண்ட்ஃபுல் கஸ்தூரி மெத்தி போட்டுக்கலாம். க்ரஷ் பண்ணி போடணும். மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ். கஸ்தூரி மேத்தி ஆப்ஷனல், ஆனால் போட்டால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ போட்டுக்கலாம். ஸோ நம்மளோட பாலக் பனீர் ரெடி. இப்போ நம்மளோட பாலக் பனீர் ரெடி. பாலக் வந்து it's a good source of iron and it's good for eyes and it's rich in vitamin C and vitamin A. So இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. டயட்டில் இருக்கிறவங்க கூட இதை சாப்பிடலாம், because paneer is protein, so healthy கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் எங்கள் அம்மா உங்களை சந்திப்பாங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரம் மாமிஸ் கிச்சன்.